வணக்கம். கர்மா தியரியில் கர்மத்தை பற்றி புரிதல்ல உங்களுக்கு ஒப்புமை இருந்தால் மாத்திரம் அதை பாருங்கள். ஏன்னா நான் கர்மத்தை நம்புறவன். கர்மத்தை நம்புகிற நானும் கர்மத்தை பற்றி பேசுவேன். கர்மத்தை நம்பாதவங்க பார்த்தா அது புரியாது. அதனால் சின்ன வேண்டுகோளை புரிஞ்சுக்கிட்டு முன்னால் பாருங்கள். ஏன்னா கர்மம்னா என்னங்க? கர்மம் என்பது எண்ணம், கர்மம் என்பது செயல், ரெண்டுமே இருக்குது. தாட் அண்ட் டீடு கர்மா. ஒரு எண்ணத்தை எண்றீங்க, அது கூட கர்மம் தான். என்ன எண்ணதுனால என்ன ஆகுது? பாடியில் ரசாயன மாற்றங்கள், கெமிக்கல் சேஞ்ச் வர்றதுனால thought also energy, thought also karma. எண்ணம் கூட கர்மம் தான், செயலும் கர்மா. அந்த செயல் செய்கிறதுக்கு பாடி வேலை செய்யுது, அதனால் கெமிக்கல் உருவாகுது. கெமிக்கலோட தாக்கம் இருக்கிறதுனால எண்ணமும் செயலும் கர்மான்றதை புரிஞ்சுக்கிறணும். அப்போன்னா சார் எந்த எண்ணம் கெட்ட ஆ கெட்ட எண்ணம் கர்மம், கெட்ட கர்மம், நல்ல எண்ணம் நல்ல கர்மம்னு நினச்சிக்கிட்டு முன்னால் போங்க. இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை நல்ல கர்மம் பண்ணணும்னா நான் சொல்லுவேன் நூறு பண்ணணும்னு சொல்லுவேன். ஆனால் முடியாது. மினிமம் வந்து ஒரு ஒன்பது நல்ல கர்மங்கள். ஒரு நாள் ஒம்பது நல்ல கர்மம் பண்ண முடியும்னா நீ வந்து கடவுளுக்கு அடுத்த மாதிரி. கர்மம் என்பது நல்வினை, நல் செயல், நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை சம்மந்தப்பட்டதுனால பாடியில் positive chemical called dopamine, oxytocin, செரோட்டோனின், எண்டார்ஃபின் நாலு கெமிக்கல் உருவாகிற வாய்ப்பு இருக்குங்க. இது சயின்ஸு, நான் சொல்ல நம்ப வேண்டாம். எண்ணமே சக்தி, எண்ணமே ஹார்மோன்ஸ், அதான் உண்மை. அதனால் ஒன்பது நல்ல கர்மம் பண்ண முடியும்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய ஞானி. ஒன்பது பண்ண முடியலங்க, ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த ஒன்றாவது கர்மம் எடுத்துக்கோங்க, அதை செய்ய முயற்சி பண்ணி பாருங்கள். செஞ்சு இத்தனை நாளைக்கு மினிமம் ஒரு ஒன்பது நாளைக்கு பண்ணுங்க. அந்த ஒன்பது பெரிய சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க, நான் உணர்ந்திருக்கேன். ஒன்பது நாள் பண்ணக்கூடிய ஒரு கர்மம் உங்கள் பாடியில் ரசாயன மாற்றத்தை கொண்டு வரும், அணுகுமுறை மாறும், உறவில் பலப்படும், எத்தனையோ வித்தியாசங்கள் வர்றதுனால ஒன்பது கர்மம் செஞ்சால் நல்லது. அல்லது ஒன்பது கர்மம் ஒரு கர்மத்தை ஒன்பது நாளைக்கு பண்ணுங்க, பண்ணி பாருங்க. நல்லா இருந்தால் ரெண்டாவது கர்மம் பண்ணுங்க, மூணாவது கர்மம் பண்ணுங்க. பண்ண பின்னால் சுபாஷ் சந்திரன் சொன்னதில் ஏதாவது உண்மையோ லாபமோ இருந்தால் என்னை அணுகுங்க. இல்லைன்னா ட்ராப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃப்ரீடம், சுதந்திரம் இருக்குது. நான் ஏன் சொல்கிறேன், நான் பெற்ற இன்பம் பெருக என் நண்பர்கள். பதிவு காரணம் அதான். இது கூட ஒரு தானம் தான், ஞான தானம், அறிவு தானம். பண்ணி பாருங்க, முழுமையாக பண்ணுங்க, செலக்ட் பண்ணாமல் பண்ணுங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பேச்சுக்கு, ஒப்புவமை, அக்செப்டன்ஸ்.
இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தவன் சாதனை பண்ணியிருக்கான். இயற்கை எப்பயாவது திருடனுக்கு நல்லவனுக்கு அப்படின்னு சொல்லி பாகுபாடு பண்ணி சூரிய வெளிச்சத்தையும் மழையும் கொடுக்குதா? இல்லவே இல்லை. அது தாய். அதே மாதிரி தாய் எல்லாருக்கும் சமமாக பார்க்கறதுனால நீங்கள் ஒன்றாவதுல என்ன சொன்னேன், அப்ரிசியேஷன் இல்லது அக்செப்டன்ஸு இல்லது கிராட்டிடியூடு, அதை வந்து எல்லார்கிட்டையும் சமமாக நீங்கள் கொடுக்க முடியுமா? வேறுபாடு இல்லாமல் பாகுபாடு இல்லாமல், அதுதான் உண்மையாக இருக்க முடியும். அதில் தான் பலன் கிடைக்கும் ஒழிய என் சொந்தக்காரனுக்கு ஒன்று, தூரமாக இருக்கணும் அடுத்த வீட்டுக்காரனுக்கு ரெண்டு, கொஞ்சம் மூணு அப்படின்னு நடக்காது. ஏன்னா இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து இயற்கையோட தத்துவத்தை புரிஞ்சு இயற்கையில் இருந்த பாகமாக இருக்க நம்ம பார்ட் ஆஃப் இயற்கையாக மாறிட்டோம்னா மிரக்கல் can happen. நடந்துக்கிட்டு இருக்கிற மிரக்கல், அற்புதம் சாதிக்கக்கூடிய அருமையான அருமருந்தை நீங்கள் மாற முடியும். செஞ்சு பாருங்க. ரெடியாங்க? All the best. எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.